போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் சேவிக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடதுநாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவப்பனைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகிய எரிவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, மாசி திங்கள் இரண்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினான்கு வெள்ளிக்கிழமை இரண்டாம் தேய்பிறை இரவு பத்தரை மணி வரை, பூரம் விண்மீன் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை.
அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து நூற்றி இரண்டாவது திருக்குறள். பொருளானாம் எல்லாமின்றி ஈயாது இவரும் அருளானாம் மானாப்பிறப்பு. அருட்பணுவல் மாசித்திங்கள் குடவடிவ கும்பவீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. எந்தை இவன் என்று இரவி முதலாயிரஞ்சுவார் சிந்தையுள்ளே கோயிலாகத் திகழ்வானை மந்தி ஏறி இனமாமலர்கள் பலகொண்டு முந்தி தொழுது வணங்கும் கோயில் முதுகுன்றே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. தலையேந்து கையானை என்பார்த்தானை சவம் தாங்கும் தோளானை தம்பாலானை குளையேறு நறுங்கொன்றை முடிமேல் வைத்து கோணாகமசைத்தானை குளமாம் கைலை மலையானை மற்றொப்பாரில்லாதானை மதி கதிரும் வானவரும் மாலும் போற்றும் கலையானைக் கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டுய்ந்தேனே. அமர்நீதி நாயனார், ஆண்டாள் நாச்சியார், அருணந்தி சிவம், குமாரதேவர், ராமதேவர் ஆகிய அருளாளர்களோடும் திருமணஞ்சேரி, திரு கஞ்சனூர், திரு நாலூர், திரு தலைச்சங்காடு ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கனைவடிவ பூரம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. துணிமல்கி கோவணமும் தோளும் காட்டி துண்டு ஆண்டீர் மணிமல்கி கண்டத்தீர் அண்டற்கு எல்லாம் அன்பு ஆளீர் பிணிமல்கி நூல் மார்வர் வெறியோர் வாழும் தலைச்சங்கை அணிமல்கி கோயிலே கோயிலாக அமர்ந்தீரே. சிவஞான போதம். செம்மல நோந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாளரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் எண்பத்தி இரண்டு. தன் அருகுரு சேசிரத்து ஓரங்குழியால் தான் புடைத்து ஒருவன் மீதொருவன் சொன்ன மாத்திரத்தின் அவனையச் சேயும் துணிவு கண்டெழுந்து அறையுதல் போல் முன்னவன் விளையாட்டாய் ஐந்தொழிற்கு முன்னிலையாய சீவரைப் பார்த்து இன்னல் செய் சாபமிட்டு மாதவரும் என்கோலாது அவம் இழ தவம் இழப்பதுவே.
பதிற்று பத்தந்தாதி. மானே நோக்கி மணாலா பொன் மன்றுள்ளாடும் மாமணியே தேனே அணைய செந்தமிழ்ப்பா செப்பும் அவர்கள் உளம் திருத்தும் கோனே என்று புகழ்ப்பாக்கல் கூறி அன்பு செய்தமது ஊனே உருகப் பேரூரில் உளாதீனத்து உயர் தனித்தலைவாம் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் அவர்கப்படு பாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுவு நீளாத உடலும் சலியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள், அலுவலர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் பொம்மநாயக்கம்பாளையம் நூலகர் ராசாவின் மகள் இலக்கியா, இலக்கியவியல் இந்திரா பிரியதர்சினி, ஏஞ்சல் பிரின்சியின் நண்பன் மணி, ஜனரஞ்சியின் அண்ணன் நாகராஜ், சௌமியாதேவியின் அப்பா ரத்னசாமி, சிந்துவின் தங்கை இந்துமதி, பத்மாவதியின் அண்ணன், மதுபாலாவின் சித்தி தோழி மதுமிதா, அர்ஜுனனின் அக்கா ஜெனிஃபர், சங்கீதாவின் தோழி புவனேஸ்வரி, காயத்ரியின் மாமா சுந்தரவேல், பள்ளி ஆசிரியர் விவேக் நமசிவாயம், நித்யாவின் மாமன் மகன் சென்னிமலை, தீபாவின் தம்பி பூபாலன், சசிதா, இஷா, வணிகவியல் ஞானசீலன், தன்யாஸ்ரீவின் அக்கா மகன் பிரணவாதித்யா, பவித்ரா, தனலட்சுமியின் தங்கை பிரியாதர்சினி, பிரேம்குமார் ஆகியோரும் மணநாள் காணும் கோவை ரத்னபுரி தங்கராஜ் சுலோசனா இணையர், சென்னை சாமிநாதன் சுவாதி இணையர், இலக்கியவியல் இந்துமதியின் அண்ணன் அண்ணி இணையர், சுகிதாவின் பெற்றோர் சுப்பிரமணிய ராதா இணையர், கே எம் சி தினமணியின் மகள் சிந்துஜா செந்தில் இணையர், மலேசியா குகன்ராசு சிவரஞ்சினி இணையர், இலக்கியவியல் நித்யாவின் அண்ணன் குமாரவேல் கலைச்செல்வி இணையர், சுஜிதாவின் பெற்றோர், இலக்கியவியல் நடராஜு கபிலா தமிழ் பேராசிரியர் நடராஜு கபிலா அருஞானம் இணையர், இலக்கியவியல் கௌதம் ஸ்ரீமதி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பலதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும்மை ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன திருநெல்லிக்கா தென்கேலி தமிழரிச்சாலை குருந்தம் திருவாசகர் புனிதர் பேரவை மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம் மொரீசியஸ் சாந்தலிங்கர் திருக்கூட்டம் பல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.